ஒரு முறை துர்வாச முனிவர் காலை வேளையில சிவபெருமான வழிபட்டுட்டு நெற்றி நிறைய திருநீறு பூசிக்கொண்டு பெருலோகம் வழியா நடந்து போயிட்டு இருந்தாராம். அவர் போகும் வழியில ஒரு பெரிய கிணறு இருந்ததாம். அந்த கிணற்றை தன் கண்களால சுருக்கி எட்டி பார்த்தாராம். அவர் பார்த்த உடனே தெரிந்தது அது கிணறு அல்ல, நரகம் என்று. அந்த நரகத்தில் பல பாவம் செய்த பாவிகள் அல்லல் பட்டுட்டு இருந்தாங்களாம். அவங்கள விஷம் நிறைந்த பாம்பு, பல்லி, அரணை, தேள் போன்ற கொடிய உயிரினங்கள் துன்புறுத்துச்சாம். அந்த கிணறை பார்த்துட்டு முனிவர் சென்றுட்டாராம். அவர் போன உடனே பாவிகள் எல்லாம் துன்பத்திலிருந்து நீங்கி இன்புற்றாங்களாம். கொடிய விலங்குகள் அனைத்தும் பூ மாலைகளாகவும் அமிலமழை ஆனந்த மழையாகவும் நரகம் சொர்க்கமாகவும் மாறிச்சான். இதை கண்ட நரகத்தின் காவலாளிகள் யமனிடம் சென்று முறையிட யமனோ இந்திரதேவன் கிட்ட சொன்னாராம். இந்திரதேவனுக்கும் தெரியாம சிவபெருமான் கிட்ட போய் முறையிட்டாங்களாம் நடந்ததை சொல்லி. அப்பதான் சிவபெருமான் சிரிச்சுக்கிட்டே சொன்னாராம், துர்வாச முனிவர் நரகத்தை பார்த்த மாத்திரத்திலேயே சொர்க்கமா மாறல. அவர் நெத்தியில சாஸ்திர முறைப்படி திருநீறு பூசியிருந்தாரு. அவர் நரகத்தை எட்டி பார்க்கும்போது அவருடைய நெற்றியிலிருந்த சில திருநீற்றின் சில துளிகள் அந்த கொடிய நரகத்தில் விழுந்தன. உடனே அந்த நரகம் சொர்க்கமா மாறிச்சு. ஆகவே நரகத்தையும் சொர்க்கமா மா சிறந்த பொருள் திரு திருநீறு என்று சொன்னாராம் சிவபெருமான்.